சட்டத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் அனைவருக்குமான ஒரு காணொளி தான் இது. அடுத்தவன் பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையா நினைச்சு நீதி நீதிமன்றத்துல நின்று வாதாடி அவங்களுக்கான நீதியை பெற்றுத்தர்றதுல ரொம்ப முக்கிய பங்காற்றிட்டு இருக்கக்கூடிய வழக்கறிஞர் நண்பர்களே, நம்மளோட இந்திய நாடு பல வருடங்களாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, இப்படி இந்த மாதிரியான பெயர்களாலேயே அழைக்கப்பட்டுட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சட்டத்தை பத்தியும் இந்த ஜனநாயக நாட்டோட பவரை பத்தியும் கான்ஸ்டிடியூஷன் பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய my dear law students and advocates, வெறும் கேஸை எடுக்கிறது, கோர்ட்டுக்கு போகிறது, லா காலேஜில் படிக்கிறது அப்படிங்கிற இந்த ஒரு வேலை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டு இருக்கோம். ஆனால் இதற்கும் மேலாக நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான அநியாயத்தையும் கேள்வி கேட்டு அந்த அநியாயத்திற்கான தண்டனையை வாங்கி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ்க்கும் லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதிக அளவு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் சட்ட ரீதியா எது சரி எது தப்புன்னு. ஒரு பாமரனுக்கு ஒரு பாதிப்பு வரும்பொழுது எதிர்த்து கேட்கக்கூடிய நீங்க இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் அதற்கும் எதிராக குரல் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான கடமை நமக்கு இருக்கு. இங்க ஜாதி மதம், எனக்கு பிடிச்ச கட்சி உனக்கு பிடிச்ச கட்சி, என்னோட ஜாதிக்காரங்க அப்படின்னு எல்லா சூழ்நிலையும் தெரியாத பல நபர்கள் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க சட்டம் தான் நம்மளோட கடவுள் நினைக்கக்கூடிய நம்ம அந்த நம்முடைய இந்த சட்ட படிப்புக்கான அதிகாரத்தையும் நம்ம சட்ட படிப்புக்கான மதிப்பையும் இந்த ஜனநாயகத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து நீதியை நிலைநாட்டக்கூடிய இந்த ஒரு கடமை நம்மளுடைய முக்கிய கடமைங்கிறத மறக்காம கண்டிப்பா சுயநலம் இது எல்லாத்தையுமே தவிர்த்து சமூக நலத்தோட நம்ம சில செயல்பாடுகள்ல இறங்கி செயல்படணுங்கிறத கேட்டுக்கிறேன்.